வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளோடு இதோ உங்கள் தகவல் தளத்தில் செய்தி துளிகளுடன் நான் உங்கள் ஷாம். 57 நாடாளுமன்ற தொகுதிகளில் இன்று இறுதிக்கட்ட ஓட்டுப்பதிவு நடைபெறுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் கடந்த 2.5 மாதங்களாக நடைபெற்று வந்த பிரச்சாரம் ஓய்ந்தது. பிரதமர் மோடி பஞ்சாப் மாநிலத்திலும் ராகுல் காந்தி ஒடிசாவிலும் தங்களுடைய பிரச்சாரத்தை நிறைவு செய்தனர். கன்னியாகுமரி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் பிரதமர் மோடி தனது 3 நாள் தியானத்தை துவங்கினார். முன்னதாக பகவதி அம்மன் கோவிலில் பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்தார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்கும் என்றும் அனைவரையும் உள்ளடக்கிய அரசை வழங்கும் என்றும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சமூக விரோதிகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அரசு பணிக்கான தேர்வுகளில் தமிழ் மொழி தகுதி தேர்வில் 40% மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே பொது அறிவு மற்றும் திறனறிவு தேர்வுக்கான மதிப்பீடு செய்யப்படும் என்ற தமிழக அரசின் அரசாணையை உறுதி செய்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. அக்னி நட்சத்திரம் முடிந்த நிலையிலும் நேற்று திருச்சியில் 102 டிகிரி வெயில் சுட்டெரித்தது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்தனர். தமிழகத்தில் ரேஷன் கடை பணியாளர்கள் 3ஆம் தேதி வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர் என மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. திருச்சி விமான நிலையத்தில் 33 லட்சம் மதிப்புள்ள கடத்தல் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அதை கடத்தி வந்த பயணியை கைது செய்து சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் வாக்கு எண்ணிக்கையை கண்காணிக்க 58 தேர்தல் பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதில் 18 தொகுதிகளுக்கு மட்டும் 2 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இன்றைய ஆபரண தங்கத்தின் விலை பவுனுக்கு 360 குறைந்துள்ளது. தென்மேற்கு பருவமழை கேரளாவில் பெரும்பாலான பகுதிகளில் மற்றும் தென் தமிழகத்தில் சில பகுதிகளிலும் துவங்கியுள்ளது என்றும் திருச்சி உட்பட 9 மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் அடுத்த துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.